الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் உம்தத்துஸ் ஸாலிக் வ உத்தத்து நாசிக் என்ற கிதாபினுடைய பாடங்களை, சட்டங்களை, மற்ற விஷயங்களை நாம் படித்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, கிதாபு தஹாரத்தை முடித்து கிதாபு சலாத்துடைய பாடத்திலே ஒவ்வொன்றாக நாம் படித்து வந்து கொண்டிருந்தோம். ஆரம்பத்திலிருந்து, அதாவது ருக்குன்களிலிருந்து, முஃப்சிதாத்துகளிலிருந்து, மக்ரூஹாத்துகள், தொழுகையினுடைய நேரங்கள், தொழுகையினுடைய நிபந்தனைகள், தொழுகையிலே தத்தவா சுன்னத்தான தொழுகைகள் நிலவரம், அதேபோல் தொழுகையிலே ஏற்படக்கூடிய தவறுகளுக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய சஜிதாக்கள், தொழுகையிலே ஓதப்படக்கூடிய சஜிதாவுடைய ஆயத்துகளுக்கு செய்யப்படக்கூடிய சஜிதாக்கள், இன்னும் சஜிதா திலாவத் தொழுகை அல்லாத வெளியிடங்களிலே செய்யக்கூடிய சஜிதாக்கள், அதேபோல் சஜிதத்து ஷுக்குர் நன்றி செலுத்துவதற்காக வேண்டி செய்யப்படக்கூடிய சஜிதா, அதாவது ஒரு நலவான விஷயம் கிடைத்ததற்காகவோ அல்லது ஒரு ஆபத்தை விட்டு, ஒரு முசீபத்தை விட்டு நம்மை பாதுகாத்ததற்காகவோ நன்றி செலுத்தும் வண்ணமாக நாம் செய்யக்கூடிய சஜிதாக்கள், இவைகளை எல்லாம் பற்றி பார்த்து வந்து கொண்டிருந்தோம். அதன் தொடரிலே இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பாடம் ஜமாஅத்துடன் தொழுகை தொழுவது, அதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய அவசியம், அதனுடைய சிறப்பு, அதை பற்றி பார்த்து கொண்டு வந்தோம். அதனுடைய சட்டங்களை நாம் படித்து வருகிறோம். பாபு சலாத்தில் ஜமாஅத்தி, ஜமாஅத்துடைய தொழுகையின் பாடம், அதைத்தான் நாம் பார்த்து வருகிறோம். இதில் ஆரம்பத்திலிருந்து ஜமாஅத்துடைய தொழுகை பள்ளியில் தொழுவது, அதே போல் பெண்கள் வீட்டில் தொழுவது, ஜமாத் அதிகமான நபர்கள் சேர்ந்து தொழுவது மிகச் சிறந்தது. அதே போல் அருகாமையில் உள்ள பள்ளி, இவர் தூரமான பள்ளிக்கு போனாருன்னு சொன்னால் அருகாமையில் உள்ள பள்ளி ஜமாத் நடக்காமல் விடப்பட்டு விடும் என்றால் அங்கே என்ன செய்யறது, ஜமாத்தை கலந்து கொள்றது. அதே போல ஜமாத்துடைய விஷயத்துல பின்பற்றக்கூடிய விஷயத்துல நம்ம ஜமாத்தை விடுவதற்காக வேண்டிய சில தங்கடங்கள், சில காரணங்கள் சொல்லப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து ஜமாத்து நடத்தக்கூடிய இமாமாக இருக்கட்டும், பின்னால் தொழக்கூடிய முக்ததியாக இருக்கட்டும், இருவருக்குமே மிக முக்கியமான ஒரு விஷயம் நியத் செய்வது. அதிலும் குறிப்பாக இமாமாக இருக்கக்கூடியவர் 5 வக்து தொழுகையில நிய்யத் செய்வார். அப்படி செய்யலைன்னு சொல்லி சொன்னா அவர் தனியாக தொழுத மாதிரி அவருக்கு நன்மை கிடைக்கும். ஆனால் பின்னால் தொழுதவங்களுக்கு அந்த நிய்யத் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஜமாத்துடைய நன்மை கிடைத்து விடும். ஆனால் ஜுமாவுடைய தொழுகையில் மட்டும், ஜுமாவுடைய தொழுகையில் இமாமத்துடைய நிய்யத் செய்வது கட்டாயமாக இருக்கிறது. அதில் அவர் நிய்யத் செய்யலைன்னு சொன்னா எல்லோருடைய தொழுகையும் வீணாகிவிடும். அதனால அந்த விஷயத்துல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கணும். அப்போ ஜமாத்துடைய தொழுகை விஷயமா பேசி கொண்டிருந்தோம். அதுல மஸ்பூக்குடைய நிலையை சொன்னோம். தொழுகை ஒரு ரக்காத் 2 ரக்காத் இமாமோடு வந்து சேருவதற்கு தாமதமாகி விடுகிறார், அவர் எவ்வாறு தொழுகை நிறைவேற்றுவார் என்பதாக சொல்லப்பட்டு வந்தது. அதைத் தொடர்ந்து இமாமை பின்பற்றக்கூடிய முறை என்ன, இமாமோடு எப்படி தொடரா தக்பீர் தஹரிமாவுல இமாமை எவ்வாறு பின்பற்ற வேண்டும், தக்பீர் தஹரிமா என்பது இமாமை பின்பற்றும் முறை என்ன, அதேபோல் மற்ற விஷயங்களிலே இமாமை பின்பற்றும் முறை என்ன என்பதையெல்லாம் தெல்ல தெளிவாக சென்ற பாடத்திலே நமக்கு விளக்கப்பட்டது. அப்போ இந்த அடிப்படையில தான் இந்த இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பாடத்துல 96 அந்த முத்தாபாத்துடைய இரண்டாம் பகுதியை தான் பார்க்க போறோம். பின்பற்றுதலுடைய அடுத்த ஒரு பகுதி, சில விடப்பட்ட விஷயங்கள், சில முக்கியமான விஷயங்கள் என்ன செய்யறோம், அதோட நாம இப்போ சேர்த்து பார்க்க போறோம். அப்போ 96வது பாடம், அது 95வது பாடத்துல முத்தாபாத்துடைய ஆரம்ப விஷயங்களை பார்த்தோம். மிக முக்கியமான சில விஷயங்கள், அம்சங்கள் சொல்லப்பட்டுச்சு. இப்போ 96வது பாடம், அதை தொடர்ந்து தான் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, பாடத்தை பாருங்க. பாடம் 96 முத்தாபாத்துல் இமாம் இரண்டாம் பாகம், இமாமை பின்பற்றுதலின் முறை பார்ட் 2. ரெண்டாவது பார்ட்டில் தான் என்ன செய்ய போகிறோம், அதை தொடர்ந்து பார்க்குறோம். நம்ம வழக்கமாக எப்பொழுதுமே பாடத்திற்குள் நுழைவதற்கு முன்பாக சுருக்கத்தை பார்ப்பது, அந்த சுருக்கத்தை பார்ப்பதற்கு முன்பாக அந்த சுருக்கத்துடைய தலைப்பு எது சம்பந்தமாக இன்று நாம் பேசப் போகிறோம் என்ற விஷயங்களை ஒரு வட்டுருக்கமாக 4 பாயிண்ட்ஸ்ல 4 இந்த தலைப்புகளின் கீழ் கொண்டு வருவது நம்முடைய வழக்கம். அந்த அடிப்படையில் இங்கேயும் கொண்டு வந்திருக்கோம். பாருங்க, முதலாவது விஷயம் முத்தாபா சம்பந்தமாகத்தான் போய் கொண்டிருக்கு, பின்பற்றுதல் சம்பந்தமாகத்தான் பேசி கொண்டிருக்கோம். முதலாவது விஷயம் 2 ருக்குன், ருக்குன் அளவு பின்தங்க. ருக்குனுக்கு தான் அரபியில போட்டிருக்கோம் ருக்குன், இதை பிராக்கெட் போடுற மாதிரி. அதாவது 2 ருக்குன் அளவு பின்தங்கினால் இமாமை பின்தொடர்ந்து தொழுறார், இமாமை முக்ததியா நின்று தொழுறார் ஒருத்தர். ஆனா இமாமை விட 2 ரக்காத் ருக்குன் பின்னாடி போறார். 2 ருக்குன் அளவு என்னங்கிறது நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த பாடத்துல சுருக்கம் சொல்லும்போது அதை பத்தி சொல்லுவோம். அப்ப 2 ருக்குன் அளவு பின்தங்கினால் என்ன நிலைமை, அது ஏற்றுக்கொள்ளப்படுமா, அல்லது அதை கொண்டு தொழுகையில் ஏதேனும் இடையூறு ஏற்படுமா, அல்லது அதுபோன்று பின்தங்குவதற்குரிய காரணிகள் தங்கடங்கள் ஏதேனும் இருக்கிறதா, இதை பற்றி தான் என்ன செய்ய போறோம், நம்ம பார்க்க போறோம். ரெண்டாவது விஷயம், கிராத் ஓதுவதில் பலகீனம். ஒருத்தர் மெதுவாக தான் கிராத் ஓது, கிராத்துங்கிறத சொல்லும்போது நம்ம வந்து தொழுகையில ஃபாத்திஹா கண்டிப்பாக ஓதி ஆகணும். அப்போ அதுல பலகீனம் ஏற்படுது. அவருக்கு ஓதக்கூடிய அந்த பலகீனம்னா ஓதக்கூடிய முறையில அதனுடைய ஸ்பீடு, அதனுடைய நிதானம், இதுல வந்து ரொம்ப பலகீனம் இருக்கு. மூணாவது விஷயம், ஃபாத்திஹாவை பூர்த்தி செய்வது. ஃபாத்திஹா சூறாவை கண்டிப்பா ஓதியாகணும் அப்படிங்கிற நிர்பந்தம் நிலைமை. நான்காவது எதிர்பார்த்தல். என்ன செய்யறது, எதிர்பார்த்து காத்திருத்தல். இந்த 4 விஷயம்தான் நம்ம பேச போறோம். சரி, இதுல முதலாவது விஷயம், அதாவது பாருங்க, இங்கிலீஷ்ல if two rukun following delay, if two rukun following delay. Second one, weakness in reciting Quran. Third one, completing the Fatiha. Fourth one, anticipation. இந்த நான்கு விஷயங்களை தான் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்கறோம். இந்த நான்கு விஷயங்களை பற்றி தான் இங்க பேச போறோம். பாருங்க, இதுல முதல்ல சுருக்கத்தை பாருங்க. ஒருத்தர் என்ன செய்யறாரு, இமாம அதாவது ருக்கு செய்தாரு. இமாம் என்ன செய்றாரு, ருக்கு செய்தாரு, ஏத்திதாலுக்கு வந்துட்டார். தக்பீர் கட்டி தொழுக ஆரம்பிச்சு தொழுதாரு, ருக்குக்கு போயிட்டு ஏத்திதாலுக்கு வந்துட்டாரு. இப்போ வரைக்கும் இமாம் என்ன செய்கிறார், அந்த மாமும் பின்பற்றி தொழக்கூடியவர் நின்று கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் என்ன செஞ்சார், ருக்குவை முடிச்சுட்டு யாத்திதாலுக்கு வந்திருக்கார், யாத்திதாலுக்கு வந்து நிற்கிறார். அப்போ இது வரைக்கும் என்ன செய்யல, இவர் மாமும் நின்ற நிலையில தான் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா தொழுக முடியாது, தொழுக முடியாது. சரி, முடிஞ்சிச்சு. இப்போ இவர் என்ன செய்றாரு, இமாமானவர் சஜிதாவிற்காக வேண்டி கீழே குனிய ஆரம்பிக்கிறார். சஜிதாவுக்காக கீழே குனிகிறாரு, குனிஞ்சு சஜிதாவுக்கு போக போறாரு. இப்பொழுதும் மாமூமானவர் நின்று கொண்டிருந்தால், இப்போ மாமு என்ன செய்றாரு, நின்றுட்டே தான் இருக்காருன்னு சொன்னா தொழுகை முறிந்து விடும். அது இமாம் சஜிதாவை போய் அடையாட்டாலும் பரவாயில்ல, இமாம் சஜிதாவில் போய் தலையை வைக்கணும், சஜிதாவை போய் அடைந்து விடணும் என்று அந்த தேவையில்லை. சஜிதாவுக்காக அவர் ஆயத்தமாகி போக ஆரம்பித்து விட்டாலே இவருடைய தொழுகை முறிந்து விடும். ஏன்? அவர் இமாம் ருக்கு முடிச்சிட்டாரு, சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா யாத்திதாலுக்கு வந்துட்டாரு, அதுக்கு பிறகு சஜிதாவிற்கும் போக ஆரம்பித்து விட்டார். இது வரைக்கும் இந்த மூமானவர் முக்து பின்பற்றக்கூடியவர் நின்று கொண்டிருந்தால் தொழுகை முறிந்துவிடும். சரி, ஏன் அப்படின்னா இமாம் ரெண்டு ருக்குனை பரிபூர்ணமா முடிச்சிட்டார். ருக்குன் அதாவது ருக்குவை முடிச்சு யாத்திதாலுங்கிறதும் ஒரு ருக்குன் கசீர், அதுவும் என்ன செஞ்சிட்டாரு, ரெண்டு ருக்குனை முடிச்சுட்டு மூணாவது ருக்குனுக்குள்ள நுழைஞ்சிட்டாரு. அப்ப ரெண்டு ருக்குனை பரிபூர்ணப்படுத்தி விட்டார், அதனால தொழுகை முறிஞ்சிச்சு. சரி, இது ஒரு நிலை. இப்போ ஒரு சிலர் என்ன செய்றாங்க, சில தங்கணத்தினால பின்தங்குறாங்க. உதாரணமா அவருக்கு கிராத்து ஓதுறதுல கொஞ்சம் ஸ்லோனஸ், அதாவது ஸ்லோவாக தான் ஓதுவார், நிறுத்தி தான் மெதுவாக தான் அவரால் ஓத முடியும். ஆனால் ஓதுறதுடைய மெதுவாக ஓதுடைய நோக்கம் என்ன, அது பலகீனம் அவருக்கு தெரியலை. அவருக்கு அது அந்த எழுத்துக்கள் உச்சரிக்கிறது, அந்த எழுத்துக்களை கொண்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல அவருக்கு பலகீனம் இருக்கிறதுனால மெதுவாக ஓதுறாரே ஒழிய சந்தேகத்தின் பேர் இல்லை. வஸ்வசான்னு சொல்லுவாங்கல்ல, உதாரணமா என்னது, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ரப்பில் ரப்பில், அந்த பா ஒழுங்கா, அதாவது சந்தேகம் வஸ்வசா ஏற்படுது. இதை நம்ம ஓதிட்டோமா, இல்லை இதை ஓதி முடிச்சோமா, இல்லை இதை விட்டுட்டோமா, இப்படி வஸ்வசா திரும்ப திரும்ப வராரு. அல்லது என்னது, இந்த எழுத்து ஒழுங்கா நம்ம வந்து வஸ்வசான்னு சொல்லுவாங்க, அதாவது உள்ளத்தை ஏற்படுத்த ஊசலாட்டம், அதன் காரணமா இல்ல, மாறாக பலகீனத்தின் காரணம். பலகீனத்தின் காரணம் என்ன, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில், அந்த சில உச்சரிப்புல சிலர் கொஞ்சம் சரி செய்கிறார். அதே மாதிரி சில ஞாபக சக்தி கொஞ்சம் குறைவா இருக்குது, அதனால கொஞ்சம் மெதுவாக தான் ஓதுவார். இந்த மாதிரி சில பலகீனத்தினுடைய காரணங்கள், இயலாமையினுடைய காரணம் இருந்துச்சுன்னு சொன்னான்.
இப்படிப்பட்ட நிலை இருந்துச்சுன்னு சொன்னா இப்ப இமாம் என்ன செஞ்சாரு, ருக்குக்கு போயிட்டாருனாலும் இவர் என்ன செய்வார், பின்னால் நிற்கக்கூடிய மஅமூம் ஃபாத்திஹாவை பரிபூர்ணப்படுத்துவார். ஃபாத்திஹாவை கண்டிப்பா முழுசா முடிப்பாரு. முடிச்சிட்டு இமாமுக்கு பின்னாடி என்ன செய்வாரு, போவார். இமாமுக்கு பின்னாடி வேகமாக செல்வார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இமாமை பின்தொடர்ந்து போவார். ஆனா எது வரைக்கும் சொன்னா 3 ருக்குன் இமாம் இவரை விட தாண்டாத வரை, 3 ருக்குனை விட அதிகமாக ஆகாத வரைக்கும் அர்த்தம். அப்படின்னா 3 ருக்குனை முடிச்சிடக்கூடாது, முடிச்சு 4வது ருக்குனுக்கு நுழைஞ்சிடக்கூடாது. 3 ருக்குனை விட அதிகம்னா என்ன, 3 ருக்குனை முடிச்சிட்டார். உதாரணம் சமி, அதாவது ருக்குல இருந்து சமி அல்லாஹு லிமன் ஹமிதா ருக்கு ஒன்னாச்சு, சமி அல்லாஹு லிமன் ஹமிதா ரெண்டாச்சு, சஜிதாக்கு போயிட்டார். சஜிதாக்கு போய் முடிச்சிட்டு சஜிதால இருக்கிறார், சஜிதாவுடைய முடிவுல இருக்கிறார். அப்போ 3 ருக்குனை விட அதிகமாக ஆயிருக்கக்கூடாது அப்படின்னா மூணாவது ருக்குன்ல தான் இருக்கார். இப்போ மூணாவது ருக்குன்ல முடிச்சுட்டு சஜிதாலேருந்து இனி எந்திரிக்கல, இப்போ மூணாவது ருக்குன்ல தான் இருக்கிறார். இப்போ எந்திரிச்சிட்டாருன்னு சொன்னா 3 ருக்குனை விட இன்னும் 3 ருக்குன்னு முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். நாலாவது ருக்குன்னு நுழைஞ்சிட்டார் அவர், நாலாவதுல நுழைஞ்சிட்டார். அப்போ நாலாவது நுழைஞ்சிட்டாருங்கிறதுல அப்போ இந்த இடத்துல நம்ம சொல்றோம், அப்போ 3 ருக்குனை விட அதிகமாகலைன்னு சொல்லி சொன்னா அவர் என்ன செய்யலாம், பின்னாடி துரத்திட்டு போய் அவரோட சேர்ந்துருவார். அப்படி அதிகமாயிடுச்சு, 3 விட அதிகமாயிடுச்சுன்னா அவர் இமாம் எதுல இருக்காரோ அதுல போய் சேர்ந்துருவார். உதாரணமா இமாம் சஜிதாலேருந்து எந்திரிச்சு முதல் சஜிதாலேருந்து எந்திரிச்சு உட்கார்ந்துட்டு இரண்டாவது சஜிதாக்கு போறார். இப்போ இவர் இப்போதான் அல்ஹம்த முடிக்கிறார். இப்போ என்னாச்சு, ருக்கு முடிஞ்சிடுச்சு, யாத்திதால் ரெண்டாச்சு, மூணாவது என்ன செஞ்சுட்டார், சஜிதாவும் முடிச்சு 3 ருக்குனை முடிச்சிட்டார். 3 ருக்குனை விட அதிகமாகுது, அப்ப நாலாவது ருக்குன் ஆகுது. 3 ருக்குன்னு முடிச்சு நாலாவது ருக்குன் ஆகுது அல்லவா? அப்போ இதுல என்ன செய்ய முடியாது, இவர் இமாமை போய் இமாமோட இவர் இதுல சேர முடியாது. சேர முடியாதுன்னா அந்த ரக்காத்தை அவர் பிடிக்க முடியாது. ஆனா என்ன செய்யலாம், இமாமோட சேர்ந்து அவர் எதுல இருக்கிறாரோ அதுல தொடர்ந்து கொள்வார். ஆனா எது தவறி போச்சோ அதை பிடித்து, சலாமுக்கு பிறகு இந்த ரக்காத்து என்னது தவறி போச்சு அல்லவா, இதை என்ன செய்வார், பிடிச்சுக்குவார். அப்ப இந்த ஒரு ரக்காத்து இவருக்கு என்னது கிடைக்காத மாதிரி தான். அப்ப இந்த ரெண்டு ரக்கா அந்த ரக்காத்தை கடைசியா தொழுதுடுவார். சரி, இது ஒண்ணு இருக்கு. இதே மாதிரி இது ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சு. இப்போ இது வந்து இமாம் வந்து என்ன செய்றாரு, இமாமுக்கு பின்தொடர்ந்து தொழக்கூடிய விஷயத்தை பார்த்தோம். இப்போ இமாமுடைய ஒரு சில விஷயங்கள் இருக்கு. என்ன, இப்போ இமாம் வந்து தொழுகையில் நிற்கிறார். அப்போ ரெண்டு நிலை, ஒன்றும் ஒரு கூட நிற்கிறது, அல்லது தஷஹுதி அஹீர் சுபு ஃபஜ்ர் தொழுகையா இருந்தால் இரண்டாவது தஷஹுதில், அதாவது இரண்டாவது ரக்காத்துல, மற்ற லுகர் தொழுகையா இருந்தால் நான்காவதுல, மகரிபா இருந்தால் மூன்றாவது. இப்போ மூன்றாவது தஷஹுதுல, அதாவது கடைசி தஷஹுதுல உட்காந்து, மூன்றாவது தஷஹுதுனா மூன்றாவது ரக்காத்துடைய தஷஹுத். அப்போ கடைசி தஷஹுதுல, தஷஹுதே அஹீர் என்று சொல்லப்படக்கூடிய தஷஹுதே அஹீர்ல இருக்கிறாரு, அல்லது ருக்குல இருக்கிறார், ருக்குல இருக்கிறார். இப்ப இருக்கும் பொழுது பள்ளிவாசலுக்குள் ஒருவர் நுழைவதை இமாம் உணர்கிறார். யாரோ ஒரு ஆள் உள்ள நுழையிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி சொன்னா இவர் என்ன செய்வாரு, அவருக்காக எதிர்பார்ப்பது சுன்னத்தாக்கப்படும். அவருக்காக எதிர்பார்க்கணும். ஆனால் என்ன, அவர் பள்ளியில் நுழைந்திருக்க வேண்டும்.
அவர் ஒது செஞ்சிட்டு இருக்காரு, தண்ணி சத்தம் கேட்குது இல்லை, பள்ளிக்குள்ள நுழைஞ்சிருக்கணும். அதான் அதனுடைய அந்த அலசல் புரசலான அந்த அடையாளங்களை வச்சு கண்டு கொள்ள வேண்டியதான். அப்ப அந்த பள்ளிக்குள்ள அவர் நுழைஞ்சிருக்கிறது ஷரத். அவர் நுழைஞ்சிட்டாரு பள்ளிக்குள்ள அப்படின்னு சொல்லி சொன்னா இவருக்காக ருக்குவிலையோ அல்லது தஷஹுத் அஹீர்லையோ என்ன செய்யலாம், எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அதே நேரத்தில் எதிர்பார்த்தல் என்பது நீண்டு விடக்கூடாது. எந்த அளவுக்கு அது ஒரு அருவருப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நீண்டு விடக்கூடாது. ரொம்ப நேரம் என்ன செய்ய எதிர்பார்க்கிறார், அப்படி எதிர்பார்க்க கூடாது. உதாரணமா என்னன்னு சொன்னா, அதை பிரிச்சா எல்லா தொழுகைக்கும் ஒரு உதாரணம் இருக்காங்க. எப்படின்னு சொன்னா, அவர் எதிர்பார்த்த அளவை பிரிச்சுன்னு சொன்னா எல்லா தொழுகைக்கும் ஈடு கொடுத்துடலாம். ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் எல்லா தொழுகையிலும் சேர்த்து வச்சா கூட என்னது பிரிச்சு கொடுக்குற மாதிரி. அந்த அளவுக்கு என்ன செய்யக்கூடாது, அதாவது ரொம்ப ஒரு ஃபஹ்ஷ் ஏற்படுற அளவுக்கு நான் இவ்வளவு நேரம் நிற்கிறாரு சம்பந்தம் இல்லாம என்று அவர் மனசுல ஏற்படக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபஹஷ் அருவருக்க ஒரு வெறுக்கத்தக்க ஒரு செயலை ஏற்படுத்துற அளவுக்கு வெயிட் பண்ணக்கூடாது. சரி, அப்போ அதே மாதிரி இவர் வெயிட் பண்றதுடைய நோக்கம் என்னவா இருக்கணும்? ஒன்லி வழிபாடு, அல்லாஹ்வுக்காக இத்தாத், பிரிச்சு காட்டுறதுக்கோ அல்லது அவர் கொஞ்சம் கண்ணியமான ஆளு அல்லது முக்கியமான ஆளு அவருக்கு அப்படிங்கிறதோ கிடையாது. அதே மாதிரி என்ன செய்யறது, கொஞ்சம் கண்ணியமான ஆளு, தலைவர், அந்த மாதிரி செயலாளர், இந்த மாதிரி கம்பீரமான ஆள் வந்தால் கொஞ்சம் ஷரீஃபானவர், உயர்ந்தவர், கொஞ்சம் பணம் இந்த மாதிரி வரும்போது வெயிட் பண்ணுறது, கொஞ்சம் ஏழை அப்ப சொப்ப கொஞ்சம் சாதாரண ஆள் இவர்கள் வந்தால் வெயிட் பண்ணாமல் இருக்கிறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. சரி, அதே மாதிரி ருக்கு, நம்ம என்ன சொன்னோம், ருக்குலையும் தஷஹுது அஹீர்லையும் வெயிட் பண்ணுவாருன்னு சொன்னோம். அப்போ இந்த ருக்கு அல்லது தஷஹுது அஹீர் அல்லாத மற்ற இடங்கள்ல யாருக்காகவும் வெயிட் பண்றது, எதிர்பார்த்து இருக்கிறது, காத்திருக்கிறது மக்ரூஹாக்கப்படும். மற்ற இதில் ருக்கு அல்லது தஷஹுது அஹீர் அல்லாத மற்றதுல மக்ரூஹாக்கப்படும். இதுதான் இதனுடைய சட்டங்கள் நம்ம பார்த்திருக்கோம், இதான் படிச்சிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ இந்த விஷயத்தை நம்ம இபாரத்துல பார்ப்போம். இபாரத்துல பார்த்தோம்னு சொன்னா இன்னும் இன்ஷா அல்லாஹ் விளக்கமாக புரியும். வாங்க இபாரத்துக்குள்ள போகலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وإن تخلف بركن بلا عذر كره أو بركنين بطلت. இப்போ மேலிருந்து முத்தாபாத்துடைய விஷயத்தை பேசி கொண்டிருக்கோம். பின்பற்றக்கூடிய முறை, பின்பற்றக்கூடிய விதம், எத்தனை ருக்குன்கள் பின்னாடி லேட்டானால் தாமதித்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த வரிசையில இமாமை பின்பற்றக்கூடிய விஷயத்துல ஒயின் தஹல்லஃப பிருக்னின், ஒரு ருக்குனை கொண்டு பின்தங்கிவிட்டால், இமாமை பின்தொடர்ற விஷயத்துல ஒரு ருக்குன் பின்னாயிட்டார், பிலா உத்ரின் எந்தவித காரணமும் இல்லாமல் ஒரு ருக்குன் இமாமை விட்டு பின்தங்கி விட்டால் குரிஹ, அது மக்ரூஹாக்கப்படும். இமாம் ருக்குக்கு போயிட்டாரு, இவர் ருக்குக்கு போகாம நின்றுக்கிட்டே இருக்கிறார்.
ருக்குக்கு முடிக்க போறார் இமாம், முடிச்சுட்டு வர்றாரு. அப்ப என்னது, ஒரு ருக்குன்னு என்ன செய்றாரு, பின்தங்குறாரு, எந்த காரணம் இல்லாமன்னா மக்ரூஹாக்கப்படும். அவு பி ருக்னைனி பத்தலத், அல்ல இரண்டு ருக்குன்கள் பின்தங்கினால் இமாமை விட்டும் ருக்குவுக்கு போயிட்டு சமி அல்லாஹு லிமன் ஹமீதாவிற்கும் வந்துட்டார். ரெண்டுக்கு வந்து என்ன செஞ்சார், ரெண்டு ருக்குன்னு என்னது முடிச்சிட்டார். ரெண்டு ருக்குன்னு என்ன செய்றார், இவர் பின்தங்கினார், இது வரைக்கும் இவர் போகலை. அப்போ பத்தலத், தொழுகை முறிந்துவிடும் என்பதாக சொல்லப்படும். சரி, இன் ரகஅ வஅதல வல் மஅமூமு பஅது காயிமுன் லம் தபுத்துல். இன் ரகஅ, அவர் ருக்கு செய்தால், வஅதல யாத்திதாலுக்கு வந்துட்டார், ருக்கு செய்தார் இமாமு, பிற நிலைக்கு யாத்திதாலுக்கு வந்துட்டார். வல் மஅமூம், மஅமூமானவர் பஅது இதுவரை காயிமுன் நின்று கொண்டுதான் இருக்கிறார். ஹத்தா காயிமுன், அப்போ இதுவரை என்ன செய்றாரு, மாமூம் நின்று கொண்டிருக்கிறார். லம் தபுத்துல் அப்படின்னு சொன்னா தொழுகை பாத்திலாகாது. அப்போ ருக்குவை முடிச்சிட்டு யாத்திதாலுக்கும் வந்துட்டார், யாத்திதாலுக்கும் வந்துட்டாரு. ஆனா எனது மாமூம் என்ன செய்றார், இது வரைக்கும் நின்றுட்டு தான் இருக்கிறார், இன்னும் ருக்குக்கே போகல அப்படின்னு சொன்னா லம் தபுத்துல், தொழுகை முறியாது. சரி, இன் ஹவா லி யஸ்ஜுத, இமாமானவர் குனிந்தால், யஸ்ஜுத சஜிதா செய்வதற்காக வேண்டி குனிய ஆரம்பித்து விட்டால், வஹுவ பஅது காயிமுன், மாமூமானவர் இன்னும் இதுவரை நின்று கொண்டுதான் இருக்கிறார். வஹுவ பஅது காயிமுன்னா இதுவரை அவர் மாமூம் நின்று கொண்டுதான் இருக்கின்றார். நின்று கொண்டிருக்கும் நிலையில என்ன செய்றாரு, சஜிதா செய்வதற்காக வேண்டி இமாமானவர் குனிந்தால் பத்தலத், தொழுகை முறிந்துவிடும். வ இல்லம் யப்லுகு சுஜூத, இமாமானவர் சஜிதாவை அடையவில்லை என்றாலும் சரியே. அப்ப இமாம் சஜிதாவை அடையவில்லை என்றாலும் சரியே, இதுவரை அதாவது இமாம் வந்து சஜிதாவிற்காக வேண்டி குனிந்து விட்டால், குனியும் நிலையில் குனிந்து விட்டால், குனியும் நிலையில் கூட மாமுமானவர் இதுவரை நின்று கொண்டே இருக்கிறார், அதாவது ருக்கு கூட இன்னும் போகலை என்று எடுத்துக்கொண்டால் பாத்தலத்துடைய தொழுகை பாத்திலாகிவிடும், இமாமானவர் சஜிதாவிற்கு செல்லவில்லை என்றாலும் சரி. அப்போ வந்து ருக்கு முடிச்சுட்டு ஏத்திதாலுக்கு வந்துட்டாரு, மாமும் இன்னும் நின்றுட்டு இருந்தாருன்னு சொன்னா தொழுக முடியாது. ஆனா ரெண்டையும் முடிச்சுட்டு ருக்குவையும் முடிச்சுட்டு இமாமு ஏத்திதாலுக்கும் வந்துட்டு இப்போ சஜிதாவுக்காக வேண்டி கீழே குனிய போறாரு. இந்த நேரத்திலையும் என்ன செய்றாரு, மாமும் நின்று கொண்டிருந்தால் தொழுகை பாத்திலாகிவிடும். இதுல வந்து இமாமானவர் சுஜூதை போய் அடையவில்லை என்றாலும் சரி. லிஅன்னஹு கம்மல ருக்னைன், என்ன அவர் என்ன செஞ்சிட்டாரு, இரண்டு ருக்குன்களை பரிபூர்ணப்படுத்தி விட்டார். அப்போ ருக்கு முடிச்சு ஏத்திதாலுக்கு வந்துட்டார். அப்ப என்ன செஞ்சிட்டாரு, ரெண்டு ருக்குன்னு என்ன செய்ய பரிபூர்ணப்படுத்திட்டார். அப்ப இதுல இத்மினான் வேற இருக்கு, துமனின தூண் இருக்கு. சரி, அப்போ இதை வந்து இப்போ என்ன ருக்கு முடிச்சுட்டு ஏத்திதாலுக்கு வந்துட்டார், ரெண்டு ருக்குன்னு என்ன செஞ்சாரு, பரிபூர்ணப்படுத்திட்டார். ஒ இன் தகல்லஃப பிஉத்ரின், ஏதாவது ஒரு தங்கடத்தின் காரணமாக பின்தங்கினால், கபுத்தியின் கபுத்தி கிராத்திஹி, அவருடைய கிராத் மெதுவாக ஓதுவதன் காரணமாக. கபுத்தி கிராத்தி கபுத்தின் கபுத்தி கிராத்திஹின்னு ஒன்று, கபுத்தின்னு இல்லை, கபுத்தி கிராத்திஹி, அவருடைய கிராத்துடைய மெதுவாக ஓதுவதன் தன்மையின் காரணமாக, மெதுவாக ஓதுவதன் காரணமாக, அவருடைய ஓதுதலுடைய மெதுவின் காரணமாக. உதாரணமாக என்னது, மெதுவாக தான் ஓதுறாரு. அப்போ இது போன்ற காரணத்தினால என்ன செய்றாரு, மெதுவாக தப்பின் தங்குறாரு. ஆனால் கிராதில் லி அஜிசின் லாலி வஸ்வசத்தின், லி அஜிசின் என்னது, அதாவது பலகீனத்தின் இயலாமையின் காரணமாக, ஒரு கிராத்து ஓதுறதுக்கு பலகீனம் இருக்கு, இயலாமையின் காரணமாக மெதுவாக ஓதுவது போன்ற காரணங்களினால் பின்தங்கினால். லாலி வஸ்வசத்தின் அப்படின்னா சந்தேக வஸ்வசா, அதாவது ஊசலாட்டத்தின் காரணமாக, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, அல்லது ஊசலாட்டத்தின் காரணமாக அல்லாமல் உண்மையிலே பலகீனத்தின் காரணமாக கிராத் ஓதுவதில் தாமதமாக ஏற்படக்கூடிய காரணம் நிகழுமே என்றால் அதற்காக என்ன செய்யலாம், அந்த காரணத்திற்காக வேண்டி பின்தங்கினால். ஹத்தா ரக்கால் இமாம், இமாம் ருக்கு செஞ்சிட்டார், லசிமஹு இத்மாமுல் ஃபாத்திஹா, அப்படி இமாம் ருக்கு செஞ்சிட்டாலும் இவருக்கு மமூமுக்கு ஃபாத்திஹாவை பரிபூர்ணப்படுத்துவது அவசியமாகிவிடும். அப்ப இமாம் என்ன செஞ்சிட்டாரு, ருக்கு செஞ்சிட்டார், செஞ்சிட்டாலும் பின்னாடி நிற்கக்கூடிய மஅமூம் என்ன செய்யணும், அவர் ஃபாத்திஹாவை முழுமையாக முடிப்பது அவசியமாக இருக்கிறது. சரி. வயஸ்ஆ ஹல்ஃபஹு மாலம் யஸ்பிகுஹு பி அக்ஸர மின் சலாசத்தி அர்கானின். அப்போ என்ன செய்ய, வஸ்வசானால இல்லை, பல இயலாமையின் காரணமாக கிராத் மெதுவாக ஓதுறாரு. எந்த அளவுக்குன்னு சொன்னா இமாம் ருக்குக்கு போயிட்டாருன்னு சொன்னா இவர் என்ன செய்யணும், ஃபாத்தியா ஓதி முடிச்சுட்டு தான் லசிமஹு இத்மாமுல் ஃபாத்தியா, ஃபாத்தியாவை முழுமையாக பரிபூர்ணம் செய்வது மாமூமின் மீது அவசியமாக இருக்கிறது. சரி. வயஸ்ஆ ஹல்ஃபஹு மாலம் யஸ்பிகுஹு, வயஸ்ஆ ஹல்ஃபஹு அவருக்கு பின்னாடியே தொடருவார். எஸ் ஆனால் வேகமாக அவரை தொடர்ந்து செல்வார். யாருக்கு, இமாமை பின்தொடர்ந்து செல்வார். மாலம் யஸ்பிகுஹு எதுவரை அவரை முந்தவில்லையோ, போனால் அந்த இடத்துல இமாமை அவர் முந்தாமல் இருக்கும் வரை, பி அக்ஸரமின் சலாசத்தி அர்கானின், மூன்று ருக்குன்களை விட மிக அதிகமாக, மூன்று ருக்குன்களை விட அதிகமான அளவிற்கு இந்த இமாமை முந்தாமல் இருக்கும் வரை மாமுமானவர் இமாமின் பின்னால் சென்று கொண்டே இருப்பார். மூன்று ருக்குன் என்ன செய்யக்கூடாது, மூன்று ருக்குனை விட அதிகமாக முந்திரக்கூடாது. அதாவது இப்போ உதாரணமாக ருக்குல இருக்காரு, சமியல்லா தான் வந்தாச்சு, ருக்கு ஆயிடுச்சு, சமியல்லா ரெண்டு ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் சஜிதாக்கு போறாரு, மூணு ருக்குன் ஆயிடுச்சு. மூன்று ருக்குனை விட என்ன செய்யக்கூடாது, அதிகமாயிடக்கூடாது. எஸ் ஆ ஹல்ஃபஹு மாலம் யஸ்பிகுஹு பி அக்ஸர் மின் சலாசத்தி அர்கானின், அதாவது மூன்று ருக்குன்களை விட அதிகமான ருக்குன்கள் அவர் முந்தி இருக்காமல் இருக்கும் வரை, அவர் முந்தாமல் இருக்கும் வரை என்ன செய்யறது, அவரை அந்த இமாமை பின்பற்றி செல்வது. மாமூம் வந்து என்ன செய்யணும், அந்த இமாமை பின்பற்றி செல்ல வேண்டும்.
பைன் ஜாத வாஃபகஹு ஃபீமா ஹுவ ஃபீஹி. பைன் ஜாத மூன்று ருக்குனை விட அதிகமாகிவிட்டால் வாஃபகஹு அந்த இமாமை அவர் இணைந்து செல்வார், அவருக்கு முவாஃபக்கத் செஞ்சிருவார். அவர் எதில் இருக்கார், ஃபீமா ஹுவ ஃபீஹி அந்த இமாமானவர் எதிலே இருக்கிறாரோ, ஃபீமா ஹுவ எந்த ஒன்றிலே அவர் இருக்கின்றாரோ, ஃபீஹி எதிலே அவர் இருக்கின்றாரோ அந்த ஒன்றிலே அந்த இமாமை, ஹூங்கிறத மீது இமாம், இந்த இமாமை என்ன செய்வார், பின்பற்றி செல்வார். அப்ப ஜாத அதிகமாயிட்டுன்னு சொல்லி சொன்னா இமாம் எந்த ஒன்றில் இருக்கின்றாரோ அதில் இவர் என்ன செய்வார், இமாமோடு சேர்ந்து இணைந்து கொள்வார். சும்ம எத்ததாரகு மா ஃபாத்தஹு பஅத சலாமிஹி. சும்ம பிறகு எத்ததாரகு அவர் அடைந்து கொள்வார், மா ஃபாத்தஹு பஅத சலாமிஹி, மா ஃபாத்தஹு எந்த ஒன்று அவரிடமிருந்து தவறிவிட்டதோ அதை அவர் அடைந்து கொள்வார். பாத சலாமிஹி அவர் சலாம் கொடுத்ததற்கு பின்னால், சலாம் கொடுத்ததற்கு பின்னால் எந்த விஷயங்கள் எந்த ரக்காத் எது தவறிவிட்டதோ அதை அவர் என்ன செய்வார், அடைந்து கொள்வார். அப்போ 3 ருக்குன் வரைக்கும் என்ன செய்யலாம், இவர் பின்தங்கி ஓதுறாரு ஃபாத்தியால பிரச்சனை இல்லை. 3 ருக்குன் தாண்டிடுச்சுன்னு சொல்லி சொன்னா இவர் என்ன செய்யணும், இமாம் எதில் இருக்காரோ அதுல போய் ஃபாத்தியா ஓதி முடிக்கணும். ஃபாத்தியா ஓதி முடிச்சுட்டு இமாம் எதில் இருக்காரோ அதுல போய் சேர்ந்து என்ன செய்யணும், அவரு இமாமுடைய சலாமுக்கு பிறகு, இமாம் சலாம் கொடுத்ததுக்கு பிறகு அவர் ஓதி முடிக்க முடியாம ஒரு ரக்காத் பின்தங்கினார் அல்லவா, அதை இமாமோட கணக்கிடப்படாதனால அந்த ரக்காத்தை என்ன செஞ்சு கொள்வார், திரும்ப அவர் தொழுது கொள்வார் சலாமுக்கு பிறகு. இதா அஹஸ்ஸல் இமாமு பிதாஹிலின், இமாமானவர் உணர்ந்தால், பிதாஹிலின் ஒரு நுழையக்கூடியவரை கொண்டு, ஒரு நுழையக்கூடியவரை இமாமானவர் உணர்கிறார். உள்ளே ஒருத்தர் என்ன செய்றாரு, நுழைகிறார். வைதா ஹஸ்ஸல் இமாமு, இமாம் உணர்ந்தால், பிதாஹிலின் உள்ளே நுழையக்கூடிய ஒரு மனிதரை உணர்ந்தால், வஹுவ ராக்கிஉன் அவர் ருக்குவில் இருக்கக்கூடியவராக இருக்கிறார், அவு ஃபி தஷஹுதில் அஹீர் அல்லது கடைசி தஷஹுதில இருக்கக்கூடியவராக இருக்கிறார். யாரு? வஹுவ ராக்கிஉன் அவு ஃபி தஷஹுதில் அஹீரி. அப்ப என்ன செய்றாரு, வைதா ஹஸ்ஸல் இமாமு இமாமானவர் உணர்ந்தால், பிதாஹிலின் உள்ளே நுழையக்கூடியவரை, வஹுவ ராக்கிஉன் அவர் ருக்குவில் இருக்கிறாரு, அவு ஃபி தஷஹுதில் அஹீரி அல்லது கடைசி தஷஹுதில, அல்லது கடைசி தஷஹுதிலையோ அல்லது ருக்குவிலையோ இருக்கக்கூடிய நிலையில, இமாம் இருக்கக்கூடிய நிலையில உள்ளே நுழையக்கூடிய ஒருவரை உணர்ந்தால், நுதிப இன்திலாருஹு, நுதிப அதாவது சுன்னத்தாக்கப்படும், இன்திலாருஹு எதிர்பார்த்தல் என்பது பி ஷர்த்தின், அதாவது இன்திலாருனா அவருக்கு எதிர்பார்ப்பது, உள்ள நுழையிறவருக்கு எதிர்பார்த்தல் என்பது சுன்னத்தாக்கப்படும், பி ஷர்த்தி ஒரு நிபந்தனையை கொண்டு, ஐ யகூன கல் தஹலல் மஸ்ஜித அவர் பள்ளியிலே திட்டமாக நுழைந்திருக்க வேண்டும் என்ற நிபந்தனையின் அடிப்படையில அவருக்காக வேண்டி, அந்த நுழைந்தவருக்காக வேண்டி எதிர்பார்த்தல் என்பது சுன்னத்தாக்கப்படும். இது எந்த நிலையில, அந்த இமாமானவர் கடைசி தஷஹுதிலேயோ அல்லது ருக்குவிலே இருக்கக்கூடியவராக இருந்தால் அந்த நேரத்துல பள்ளியில நுழையக்கூடிய ஒருத்தருக்காக என்ன செய்யலாம், இவர் வெயிட் பண்ணலாம். ஆனா நிபந்தனை என்ன, இவர் என்ன செஞ்சிருக்கணும், கண்டிப்பான முறையில அவர் பள்ளியில் நுழைந்திருக்கிறாரு, அவர் என்ன செஞ்சாரு, பள்ளிக்குள்ள நுழைஞ்சிட்டாரு, திட்டமாக நுழைந்து விட்டாருங்கிற விஷயத்த அறிந்திருக்கும்.
அவர் திட்டமா என்ன செய்யணும், பள்ளிக்குள்ள நுழைஞ்சிருந்தா தான் என்ன செய்யணும், இந்த மாதிரி நிபந்தனையை என்ன செய்யணும், அவருக்காண்டி வெயிட் பண்ணலாம். சரி. வ அல்லா யஃப்ஹுஷ தூல, வ அல்லா யஃப்ஹுஷ தூலு, அந்த தூள் இருக்குது நீளம்ங்கிறது அதாவது ஃபஹ்ஷாகிற அளவுக்கு ஆகியிருக்கக்கூடாது. வ அல்லா ஆகியிருக்க விடக்கூடாது. யஃப்ஹுஷ அதாவது அருவருக்கும் அளவிற்கு, அத்தூள் நீட்டுதல் என்பது, வெயிட் பண்றது எதிர்பார்த்தது என்பது எந்த அளவுக்கு ஆயிடக்கூடாது, ரொம்ப ஒரு அருவருப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கத்தக்க அளவுக்கு என்ன செய்யக்கூடாது, நீட்டுவது என்பது ஆகிவிடக்கூடாது. அந்த அடிப்படையில் என்ன செய்யணும், அவர் எதிர்பார்த்து கொள்வார். வாய் யக்ஸிதல் தாஅத, மேலும் வழிபாட்டை நாட்டமாக வைக்க வேண்டும். வா யக்ஸித தாஅத்னா அவர் எதை நாட்டம் கொள்ள வேண்டும், வழிபடுவதை நாட்டம் கொள்ள வேண்டும். லா தமீசஹு வ இக்ராமஹு, மாறாக அவருடைய தமீஸ், லா தமீசஹு அவரை பிரித்து காட்டுறதையோ, வ இக்ராமஹு அல்லது அவருக்கு சங்கை செய்வதையோ நாட்டம் கொள்ளக்கூடாது. இதுக்கான அவரை என்ன செய்யறது, லா தமீசஹுனா அவரை என்ன செய்யறது, இவரை வந்து மற்றவரை விட்டு பிரித்து காட்டுறதுக்கோ அல்லது இவர் கொஞ்சம் விதான ஆளு, இவர் கொஞ்சம் அப்படிங்கிற பிரித்து காட்டுறதுலையோ அல்லது இக்ராம அவருக்கு கண்ணியம் செலுத்துறதுக்காக வெயிட் பண்றது அப்படிப்பட்ட நிலையோ ஏற்படக்கூடாது. எப்படி உதாரணமா பி ததிர ஷரீஃப தூனல் ஹக்கீரி, லா தமீஸ்னா என்னது, பணக்காரன் ஏழைன்னு சொல்லி பிரிக்கிறது, இக்ராம அவருடைய கண்ணியமானவர்னு சொல்லி அவர் என்ன செய்யறது பிரிக்கிறது. அதாவது பி என் ததிர ஷரீஃப தூனல் ஹக்கீர அப்படின்னா என்னது, அதாவது பணக்காரருக்காக கண்ணியமானவருக்காக வேண்டி எதிர்பார்த்து கொண்டிருப்பது தூனல் ஹக்கீர, அதாவது ஏழைக்கு ஒரு சாதாரண நபருக்கு ஒரு கேவலமானவனா ஒரு சாதாரண நபருக்காக வேண்டி எதிர்பார்க்காமல் ஒரு சாதாரண நபரை விட்டுவிட்டு, ஒரு சாதாரண ஒரு அப்ப சொப்பையான ஒரு சாதாரண மனிதரை விட்டுவிட்டு ஒரு கண்ணியமான மனிதருக்காக வேண்டி மட்டும் எதிர்பார்த்து நிற்பது, இப்படிப்பட்ட விஷயங்கள் நாட்டமாக இருக்கக்கூடாது, இப்படிப்பட்ட விஷயங்கள் நோக்கமாக இருக்கக்கூடாது. சரி, இப்ப நம்ம சொன்னோம் ருக்கூலையும் தஷஹுதி அகீல எதிர்பார்ப்பாருன்னு சொன்னோம். வ யுக்ரஹு ஃபீ கைரி ருக்கூஇ வ தஷஹுதி. ஆனா ருக்கு அல்ல, அதாவது ருக்குவும் இன்னும் தஷஹுத் இந்த ரெண்டுல மட்டும்தான் இந்த மேற்சொன்ன நிபந்தனையின் அடிப்படையில் எதிர்பார்ப்பாரு, அவருக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த ரெண்டு அல்ல, இந்த ரெண்டு இல்லைன்னு சொல்லி சொன்னா தஷஹுத் ருக்கு அல்லாத மற்ற விஷயங்கள்ல மற்ற இடம், உதாரணமா ரெண்டாவது ரக்காத்துல ருக்கு இருக்கு, அல்லது மூணாவது ரக்காத்துல ருக்கு இருக்குது, அல்லது முதல் தஷஹுத் இருக்குது, இந்த மாதிரி இடங்கள்ல அல்லது சமையல் இந்த மாதிரி மற்ற இடங்கள்ல அவருக்காக எதிர்பார்த்தல் என்பது மக்ரூஹ் ஆகும். அவருக்காக வேண்டி என்னது அது அல்லாத மற்ற விஷயங்களுக்கு எது யுக்ரஹு ஃபி கைரி ருக்கூஇ வ தஷஹுத்னா தஷஹுத் மற்றும் ருக்கு அல்லாத மற்ற விஷயங்கள்ல எதிர்பார்ப்பது என்பது மக்ரூஹாக்கப்படும். அப்ப இந்த இடத்துல நமக்கு தெளிவாக சொல்லிட்டாங்க முத்தாபாத்துடைய விஷயத்துல எப்படி பின்பற்றணும், அவரை பின்பற்ற விஷயத்துல எத்தனை ருக்குன்ல என்னது ஒரு ருக்குன் பிரச்சனை இல்லை, வேணும் அதாவது ரெண்டு ருக்குன் தாமதம் ஆயிடுச்சு, ஏன்னா ரெண்டு ருக்குனை தாண்டி போகுதுன்னு சொல்லி சொன்னா தொழுகை பாத்தில் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதே நேரத்துல அவர் என்ன செய்யறாரு, சில பாத்தியா ஓதுற விஷயத்துல சிரமம், இந்த மாதிரி தங்கடத்தினால என்ன செய்யுது அவருக்கு இந்த மாதிரி சிக்கல் ஏற்படுதுன்னு சொன்னா அவர் என்ன செய்வார்? வெயிட் பண்ணுவார். அவர் ஃபாத்தியா ஓதி முடிப்பார். ஓதி முடிச்சுட்டு இமாம் 3 ருக்குன் வரைக்கும் தாண்டாமல் இருக்காருன்னு சொன்னா இவர் போய் சேர்ந்துருவார். 3 ருக்குனை இமாம் தாண்டி 3ஐ விட அதிகமாயிடுச்சுன்னு சொன்னா இவர் என்ன செய்வார்? போய் சேர்ந்து கொள்வார். இமாம் எதிர இருக்காரோ அதில் போய் அவர் சேர்ந்துருவார். ஆனா என்ன செஞ்சிருவாரு? அந்த ரக்காத்து அவருக்கு தவறி போனதாக ஆகிவிடும். பின்னாடி அந்த ரக்காத்தை அவர் என்ன செஞ்சு கொள்வார்? சரி செஞ்சு கொள்வார். நம்ம பள்ளியில் நுழையிறதுக்காக எதிர்பார்க்குற விஷயத்துல அவர் பள்ளியில் நுழைஞ்சிட்டாருன்னா அவருக்கு எதிர்பார்க்கலாம். அது எதிர்பார்க்குற விஷயத்துல பாகுபாடு இருக்கக்கூடாது, அது மாதிரி இப்போ வேறுபாடு காட்டக்கூடாது. பணக்கார ஏழர் கண்ணியமான பணக்கார இப்படின்னு சொல்லி இந்த பாகுபாடுகள் இல்லாமல் என்ன செய்யணும்? ஒன்லி வழிபாடு என்னது கட்டுப்படுறதுங்கிற அடிப்படையில் என்ன செய்யறது? வழிபாடு. அந்த நோக்கம் வந்து வழிபடுதல் நோக்கமாக இருக்கணும். அதற்காக மட்டும் என்ன செய்யலாம்? எதிர்பார்க்கலாமே ஒழிய மற்றதுக்காக எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம எதிர்பார்க்கறதும் கூட ருக்கு இன்னும் தஷஹுதுல தான், தஷஹுதே அஹீர்ல தான் எதிர்பார்க்கணும். அதல்லாத மற்ற இடத்துலையும் எதிர்பார்க்கறது இருக்குது, மக்ரூஹா இருக்கிறது. இந்த ரெண்டுக்கு மட்டும் எதிர்பார்த்து கொள்ளலாம். அப்போ சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே என்னது ரொம்ப மிக முக்கியமான விஷயங்களா இருக்குது. சட்டங்கள் அனைத்தும் இமாமத்துக்கும் சரி, பின்பற்றக்கூடியவருக்கும் சரி, அதே போல மக்களுக்கும் சரி மிக மிக தெளிவான ஒரு வழிகாட்டல்களாக இருக்கின்றது. இந்த விஷயங்களை நாம முழுமையாக படித்து இதை அமலிலே கொண்டு வர வேண்டும். பிறருக்கும் இந்த அமலை எத்தி வைக்க வேண்டும், அவர்களுக்கும் இந்த விஷயங்களை உணர்த்த வேண்டும். அல்லாஹு தாலா நமக்கு நாம் கற்கக்கூடிய கல்வியினுடைய பயனை பிரயோஜனத்தை தந்து இஹ்லாஸான முறையிலே இதை அமல் செய்யவும் பிறருக்கு எத்தி வைக்கவும் அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.